அன்பு உள்ளங்களே, அனைவருக்கும் வணக்கம். முற்காலத்தில் அரசர்களைப் போல மலைகளிலும் சில காட்டுப் பகுதிகளிலும் சில நல்ல ஒரு தலைவர்கள் அந்தந்த குழு மக்களை நல்லபடியாக வழிநடத்தி சென்றிருக்கிறார்கள். அவர்கள் வள்ளல்கள் என்று குறிப்பிட குறிப்பிடப்படுகிறார்கள். அவர்கள் தலைவள்ளல்கள் ஏழு பேர், இடைவள்ளல் ஏழு, கடைவள்ளல்கள் ஏழு என்று குறித்திருக்கிறார்கள். தலைவள்ளல் யார்? சகரன், காரி, மூணு நளன், நாலு துந்துமாரி, அஞ்சு நிருதி, ஆறு செம்பியன், ஏழு ஏழு விரா விராடன் அப்படின்னு சொல்லி ஏழு பேரும் தலைவள்ளல்கள். இடைவள்ளல்கள் யாரு? ஒன்று அக்குரன், ரெண்டு அதியமான், மூணு கண்ணன், நாலு சந்தன், அஞ்சு சந்திமான், ஆறு சிசுபாலன், ஏழு வக்கிரன். மூணு கடைவள்ளல்கள் ஏழு பேர் யாரு? பாரி, ஓரி, ஆய், மூணு எல்னி, நாலு எல்னி, அஞ்சு நல்லி, ஆறு மலையன், ஏழு பேகன். ஆக ஏழு பேர்கள். இவர்கள் கடையெழு வள்ளல்கள், தலையெழு வள்ளல்கள், இடையெழு வள்ளல்கள் என்று குறிப்பிடப்படுகிறார்கள். தெரிந்து கொள்வோமே. நன்றி, வணக்கம்.